வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த வக்கீல் இருக்கால, அந்த வக்கீல் ஒரு சரியான கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைங்க. அந்த முள்ள மாதிரி முடிச்சு வைக்க ஃபோன் பண்ணா கூட எடுக்கல. நம்ம இலக்கிய ஒரு பக்கம் ஜெயில போய் கழுத்துன்ற நிலைமைக்கு போயிட்டாங்க. இப்ப என்னடா பண்றது, எதுடா பண்றது, இப்ப இலக்கியாவை காப்பாத்த வேற வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்துல ஒரு பக்கம் வேதனையில உக்காந்து இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல சரி போய் நம்ம டைரக்டா பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவுதம் இருந்து வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு சுரபலி கிளம்பியது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போறாரு. அங்க போயிட்டு வண்டி அப்படியே ஸ்டாப் பண்ணி பார்த்தா அப்படியே எல்லாரும் வாய் மேல கை வச்சுன்னு ஒரு பக்கம் பார்க்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அப்படி என்னடா நினைச்சு எதுனா நினைச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற எதுவும் இல்லைங்க. கரெக்டா நம்ம கவுதம் இருக்காருல்ல, அவர் வந்து அவங்க போய் பார்த்தா கரெக்டா அந்த வக்கீல் கூட எஸ்எஸ்கே உக்காந்து கூட்டணி பண்ணிருக்கான். உடனே பார்க்கணுமே அந்த இடத்துக்கு போயிட்டு அவனை அடி அடின்னு அடிச்சு இந்த புறான்னு மூஞ்சிலே காசை வீறி இறக்கிறாரு நம்ம கவுதம். இந்த காசுக்கு எச்ச காசுக்காக நீ அவன பக்கம் சாஞ்ச ஒரு வக்கீல் தான் என்னன்னு தெரியுமாடா, அது எந்த அளவுக்கு புனிதமானதுன்னு தெரியுமாடா. ஒரு நிருபராதியை கரெக்டா அவனை உன்னை நம்பி ஒருத்தர் வராங்கன்னா அவளுக்கு எந்த ஒரு கெடுதலும் பண்ணாம உன்னோட உண்மையான உழைப்பை அவனுக்கு கொடுத்து அவங்களை காப்பாத்தணும். உன்னை நம்பி தானே வராங்க. ஆனா அப்படிப்பட்ட நீ கேவலம் காசுக்காக எச்சத்தனமா வேலை செய்யறிய, அசிங்கமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு காரி மூஞ்ச துப்பாத குறையா கவுதம் நல்லா திட்டிட்டு அவனை அடிச்சுட்டு காசை மூஞ்சில வீறி அடிச்சுட்டு அங்கிருந்து வந்தாரு. டே எஸ்எஸ்கே, இது ஒன்றும் முடிவில்லை, இதுதான் ஆரம்பம், உனக்கு அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. நீ தேவையில்லாம என் பொண்டாட்டி விஷயத்துல தலையிட்டுனே இருக்க, இதுக்கு மேல நீ தேவையில்லாம பண்ணிருந்த மவனே உனக்கு என்ன நடக்குன்னு சொல்லிட்டு சத்தியமா எனக்கு தெரியாது, உன் வாழ்க்கையில ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டி விட்டுறாரு. இதனால எஸ்எஸ்கே வந்து என்ன முடியுமோ உன்னால பண்ணிக்கடா, உன்னால என்ன பண்ண முடியும், என்ன நல்லா எஸ்எஸ்கேடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் காலை தூக்கி விடுறாரு. எல்லாம் ஆணைக்கும் அடிசருக்கும் சும்மா சொல்லுவாங்க, சின்ன எறும்பு தான் யானையோட காதுக்குள்ள போயிட்டு அப்படியே அந்த யானையாவே ஒரே அடியா பிளாட் ஆகிக்கிறது. அது போலதாங்க எல்லாமே நம்ம ஈஸியா நினைச்சிடக்கூடாது. எதா இருந்தாலும் ஒரு நேரத்துல அதை அழிக்கிறதுக்கு சாதாரண துள்ளு புல்லுக்குது, அந்த புல்லுக்கிட்ட நம்மளை அழிக்கிறதுக்கு முடியுங்க. அதனால எல்லாமே யோசிச்சு பார்த்து நிதானமா எல்லாம் நடக்கணும். சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து ஆக்ரோஷத்துல இருக்காங்க. எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கவுதம் இருந்துன்னு தன்னை இப்படி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டானே, ஒரு அம்மானு கூட பார்க்காம நம்மளை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி நம்மளை விட்டு போயும் போய் அவகிட்ட என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவகிட்ட போயிட்டான். அது இந்த அம்மா கிட்ட சொத்து இருக்கு, எல்லாமே இருக்கு, வந்தாங்கன்னா நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு சொகுசா வாழலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த கேவலம் போயிட்டு அந்த வாடகை ரூம்ல கஷ்டப்பட்டு ஏசி காத்து எதுவுமே இல்லாம ரொம்பவே வாடின்னு இருக்கான். அவ்வளவு பெரிய கஷ்டம் அவனுக்கு தேவையா, எதுக்கு இந்த மாதிரி கஷ்டப்பட்டுன்னு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே இவ திட்டின ஆரம்பிக்கிறாங்க. அஞ்சலிருந்து இதை பாக்குற பார்த்து ஓஹோ கரெக்டா இங்கதான் சூடு ஏறுனுக்குது, சூடு ஏற்ற நேரத்துல நாமளும் கொஞ்சம் சூடு ஏற்றி விட்டா நல்லா அப்படியே சும்மா சுடுசுறுப்பா சுடுசுடுவா அப்படியே சும்மா சூடா போகுமே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா சிறப்பான சம்பவங்கள் நிறையவே செய்ய போறாங்க. அந்த சிறப்பான சம்பவத்தை காத்துன்னு இருக்க நானும் என்னதான் நடக்க போகுது ஏதுதான் நடக்க போகுது பார்த்து ஒரு பக்கம் என்ஜாய்மெண்ட்டை போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு மரண மாசோட நானும் காத்துன்னு இருக்கேன். பார்ப்போம்.
இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏது ஏது நடக்க போகுதுன்னு. அது மட்டும் இல்லாம கரெக்டா அந்த வக்கீல் இருக்கால, அவன் இருந்தாலும் கௌதம் மேல கேஸ் போடலான்னு முடிவு பண்ணியிருக்கான். என்ன அந்த மாதிரி அடிச்சிட்டான் உதச்சிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட்டுன்னு இருக்காப்ல. பாப்போம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.